Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு நண்பர்கள். வாங்க கதை கேட்போம். அடர்ந்த காட்டில் பச்சை மரங்களும் காய்ந்த மரங்கள் இலைகளும் கொண்ட வனப்பகுதியாக அந்த இடம் காட்சியளித்தது. ஆலமரக்கிளையில் மைனா பறவை ஒன்று கூடு கட்டி அதன் குஞ்சுகளுடன் வசித்து வந்தது. திடீரென்று ஒரு நாள் காட்டுத்தீ காடெங்கும் பரவத் தொடங்கியது. ஆலமரத்தின் அருகில் தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. உடனே மைனா பறவை அலறியடித்து தன் குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக உயரமாக வேகமாக பறந்து சென்று தன் யானை நண்பனை அழைத்து தண்ணீர் ஆற்றில் இருந்து கொண்டு வந்து தீயை அணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. உடனே யானையும் தண்ணீரை தனது தும்பிக்கையில் நிரப்பிக்கொண்டு சம்பவ இடத்திற்கு வந்து தண்ணீர் அடித்து தீயை அணைத்தது. தீ முற்றிலும் அணைந்தது. மைனா பறவை தன்னையும் தனது குஞ்சுகளையும் காப்பாற்றியதற்காக யானைக்கு நன்றி கூறியது. யானையும் நண்பனுக்கு உதவிய திருப்தியில் சென்றது. இரு நண்பர்களும் ஆடிப்பாடி மகிழ்ந்தன. சில மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் யானை மரத்தடியில் படுத்து உறங்கி ஓய்வு எடுத்து கொண்டிருந்தது. வேடன் துப்பாக்கி கொண்டு யானையை குறிபார்ப்பதை யானை கவனிக்கவில்லை. ஆனால் அருகில் இருந்த மரத்தில் வசித்து வரும் மைனா பறவை இதை கவனித்துவிட்டது. உடனே தன் நண்பன் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளப் போகிறான் என்று சத்தம் போட்டு வேகமாக சிறகடித்து பதறியது. யானை இன்னும் தூக்கத்தில் இருந்து எழவில்லை. வேடன் குறி பார்த்து சுட ஆரம்பித்தான். உடனே மைனா பறவை தனது அலகுகளால் வேடனின் தோள்பட்டையை குத்தியது. தனது சிறகுகளால் வேடனின் தலையை படபடவென்று அடித்தது. வலி தாங்க முடியாமல் வேடன் துடித்தான். அவன் கையில் இருந்த துப்பாக்கியின் குறி தவறி குண்டு எங்கோ சென்று பாய்ந்து டமார் என்ற சத்தத்துடன் வெடித்தது. சத்தம் கேட்டு யானை விழித்து எழுந்தது. அருகில் வேடனைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. வேடன் ஏமாற்றத்துடன் சென்றுவிட்டான்.
யானையை சந்தித்த மைனா பறவை நடந்தவற்றை விளக்கியது. இதை கேட்டு அதிர்ந்த யானை மைனா பறவைக்கு நன்றி கூறியது. காலத்தில் செய்த உதவியை மறக்க முடியாது என்று யானை மைனா பறவையிடம் அன்பாக கூறியது. மைனா பறவையும் யானையும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டனர். உயிர் காப்பான் தோழன் என்பது இவர்களது நட்பு நிரூபித்துவிட்டது. ஆபத்தில் உதவும் நண்பனே சிறந்த நண்பன் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது மைனா பறவையின் உதவியும் யானையின் உதவியும். காட்டில் மைனா பறவையும் யானையும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றன. உதவி, நட்பு போன்றவற்றை விளக்கும் கதையாக இது அமைந்துள்ளது. எப்போதும் உதவி செய்து ஆபத்தில் இருக்கும் நண்பர்களை நம்மால் முடிந்தால் காப்பாற்றி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.